இந்த ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெண்டு ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன்.
ஒரு
பாத்திரத்துல எண்ணெய், கடுகு, கடலை உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டியா சாப் பண்ணிருக்கேன். அதே போல இன்னைக்கு ஒரு கால் கிலோ வெண்டைக்காயை குட்டி குட்டியா ஸ்லைஸ்டா கட் பண்ணிருக்கேன். அது ரெண்டுமே ஒன்னா போட்டுட்டு கொஞ்சமா கறி லீஃப் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துருங்க ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு.
வெ
இப்போ கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூளும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும் போட்டு நல்லா விட்டுக்கோங்க.
பெரட்.
இதுக்கு தண்ணி எல்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி பொரியெல்லாம் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கோங்க. ஆனா இன்னைக்கு நான் கொஞ்சமா பொரியல் எடுத்து வச்சுட்டு இதுலயே வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆல்ரெடி புளி கரைசல வச்சிருந்தேன். இது கண்டிப்பா மஸ்ட் தான். இன்னைக்கு நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இதுல ஆட் பண்ணி மிக்ஸ் கொடுத்துட்டு ஆற வச்ச ஒயிட் ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு கப்ல ஆட் பண்ணிட்டு மேல மிளகு தூள் தூவிட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் கொடுத்து அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான வெண்டைக்காய் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க எனக்கு thank பண்ணுவீங்க. மறக்காம இந்த மாதிரி ரெகுலர் வீடியோக்கு ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்க.